இந்த வருடம் குரோதன வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி 1/5/24 அன்று நடக்க இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு செல்கின்றார். இந்த பெயர்ச்சி பலன்களை பற்றி நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். அன்பு விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த குரு பார்வை பாக்கியத்தையும் பலத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி பலன் இருக்கும். குரு எங்கே வரார் அப்படின்னா 7ஆம் இடத்துக்கு சுகஸ்தானத்திற்கு அப்போ வரார். இப்போ இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு திருமண பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். திருமண பாக்கியம் பலத்தை கொடுக்கக்கூடிய அதிகாரம், தைரியத்தை கொடுக்கக்கூடிய அதிகாரம், வீரியத்தை கொடுக்கக்கூடிய அதிகாரம். இந்த காலகட்டத்தில் பலத்தை தரக்கூடிய ஒரு அற்புத காலகட்டம். அப்போ இந்த சுகஸ்தானம், அதாவது இந்த கலத்திரஸ்தானம், கலத்திர ஸ்தானாதிபதி நண்பர்களால் பாக்கியத்தை கொடுக்கறது, நண்பர்களால் ஏற்றத்தை கொடுக்கறது. குருவர யார் இவர்? குரு பகவான் விருச்சிக ராசிக்காரருக்கு 2ஆம் அதிபதியும் இந்த விருச்சிக ராசிக்காரருக்கு 5ஆம் அதிபதியும் இருக்கக்கூடிய குரு பகவான் கோச்சாரத்தில் விருச்சிக ராசிக்காரருக்கு 7ஆம் இடத்துல வந்து சேர்றார். சுக்கிரனுடைய வீட்டில் வந்து சேர்றார். அப்போ இந்த சுக்கிரனுடைய வீடு என்பது போகத்தை தரக்கூடியது, யோகத்தை தரக்கூடியது, அதாவது சுகபோகங்களை தரக்கூடியது, லக்ஸுரியான வாழ்க்கையை தரக்கூடியது. சுக்கிரன் யார்? நல்லா அற்புதமாக எல்லாத்தையும் அனுபவிச்சு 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 வாழக்கூடிய வாழ்க்கையை தரக்கூடியவர் தான் சுக்கிர பகவான். அந்த வீட்டில் குரு பகவான் வர்றார், 5ஆம் அதிபதி. நம்ம என்ன ஆழ்மனசில் என்னமோ இந்த மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி எண்ணம் இருக்கணும்னு ஒரு நாள் எண்ணி இருந்தால் கூட அந்த எண்ணத்தை இந்த காலகட்டத்தில் நமக்கு நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய அதிகாரத்தை குரு பகவான் நமக்கு கொடுப்பார். அதுவும் அது நியாயமாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், அப்போ தான் அதை தருவார். நம்ம அநியாயத்துக்கு ஆசைப்பட்டோம்னா அது தர மாட்டார். மற்றவங்க சொத்தை நம்ம அபகரிக்கணும், மற்றவங்களுடைய வாழ்க்கையை நம்ம வாழணும் அப்படின்னு நினச்சோம்னா அதை தரக்கூடிய வல்லமை இல்லை, அதனால் நமக்கு தீம்பு கிடைக்கும். ஆனால் மற்றவங்களுக்காக நம்ம வாழணும், மற்றவங்களுக்காக நம்ம கொடுக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா நாம் நினைக்கும் பொழுதே அவர்கள் மூலியமாக, அவர்கள் நம்ம கொடுக்கறதன் மூலியமாக நமக்கு பலத்தை தரக்கூடிய ஒரு அதிகாரத்தை தரக்கூடியவராக இருப்பார். ரொம்ப விசேஷம். சின்ன சின்ன விஷயங்கள் தான். குரு பகவான் எப்படி இருப்பார்னா, நீ கொடுக்குறியா நான் உனக்கு கொடுக்குறேன், இதுதான் அவருடைய கான்செப்ட். நீ யாருக்கு கொடுக்குற, எப்படி கொடுக்குற, அது மூலியமாக தான் நான் உனக்கு கொடுப்பேன். இல்லைப்பா நான் இந்த மாதிரி கொடுக்கலான்னு இருக்கிறேன், அப்போ கொடுக்குறியா, நல்லது செய்ய போறியா, செய். நான் இப்போ சினிமாவுக்கு போனால் ஒரு 100 ரூபாய் எனக்கு செலவாகுது, எனக்கு கொடுங்க அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்க மாட்டேன்.
4 குழந்தைங்களை படிக்க வைக்க போகிறேன், புக்கு வாங்கி கொடுக்க போகிறேன், அதுக்கு 100 ரூபா ஆகுது அப்படின்னா 200 ரூபா கொடுப்பேன். இதுதான் அந்த காலத்துலேருந்து நம்ம முன்னோர்கள் வந்து ரொம்ப விசேஷமாக சொன்னதுன்னா, அடுத்தவனுக்காக வாழ்ந்து பார், நீ வாழ்வாய். மற்றவங்களுக்கு சோறு போட்டு வாழ்ந்தாங்க நம்ம ஆளுங்க. ஏன் அப்படின்னா பஞ்சம் இல்லாத இருந்தாங்க, கள்ளங்கபடம் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்தார்கள். வந்தவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டாங்க. நம்ம வீடுகளில் பெரிய பெரிய திண்ணைகள் வச்சு கட்டினாங்க. அதாவது முகம் தெரியாதவர்கள் அந்த ஊரில் வந்தால் கூட அவங்க அந்த காலத்தில் லாட்ஜோ எதுவோ இல்லை. ஆனால் அவங்க வந்து அந்த திண்ணையில் வந்து தங்கினாலும் யாரும் எதுவும் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இல்லை. வந்து தங்குவாங்க, தங்குறவர்களுக்கு கூட உணவு போட்டாங்க. அப்போது ஒருத்தரை வந்து நம்ம கொடுத்து சந்தோஷப்பட்டதில் தமிழனை விட ஒருத்தர் மகத்தானவர் யாரும் இல்லை. அந்த காலத்து வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய திண்ணைகள் வச்சு கட்டிய வீடுகள் தான் இருந்தது. இன்று அதெல்லாம் மாறி பங்களாக்களாக கேட்டு போட்டு மூடிய வீடுகளாக மாறிவிட்டது. அதனால் இன்றைக்கி துன்பம் துயரம் அதிகரிக்குது. ஏன்னா சுயநலம் எந்த அளவுக்கு பெருகுதோ அந்த அளவுக்கு அவர்களுடைய குணங்கள், அவங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்களும் பெருகும். சுயநலம் எப்பொழுது குறைகிறதோ அன்றைக்கே அவர்களுக்கு வரக்கூடிய நன்மைகளும் அதிகரிக்கும். இதுதான் உண்மையான விஷயம். கொடுத்துக்கிட்டே இருங்க, வந்துக்கிட்டே இருக்கும். இறைக்க இறைக்க தான் நீர் சுரக்கும் அப்படின்வாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு சுரக்கும். அதனால் மனம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பெரிதாக இருக்குதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பாக்கியம் வரும். எதற்காக அந்த விருச்சிக ராசிகளுக்கு இந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திரன் நீசமாக இருக்கிறார். அப்போது இந்த நீசமாக இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு வந்து என்ன ஆகும்னா, மனம் வந்து எப்படி இருக்குன்னா, அதாவது கொடுக்கணும்னு இருக்கும், அதை தடுக்கக்கூடிய அதிகாரங்களும் சேர்ந்து இருக்கும். அப்போ அந்த தடுக்கக்கூடிய அதிகாரங்களை விட்டு விலகி இருந்தால் அவங்களுக்கு வரக்கூடிய அதிகாரங்கள் பாக்கி பலமாக இருக்கும். யோசிக்காமல் அதாவது ஒரு விஷயத்தை செய்யக்கூடாது, யோசித்த பிறகு அதை வந்து செய்யாமல் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்துக்கும் நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு வந்து நிறைய கொடுத்து உதவுங்கள், பாக்கியங்கள் பலம் தரக்கூடிய. இப்போ உங்களுக்கு களத்திர ஸ்தானத்தில் குரு பகவான் வந்திருக்கிறார். இந்த நேரத்தில் திருமணம் ஆகாதவர்கள் திருமண பாக்கியங்கள் நடக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது. குரு பகவான் யாரை பார்க்குறார் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு தைரிய வீரிய ஸ்தானத்தை பார்க்கின்றார். அப்போ தைரிய வீரிய ஸ்தானம் என்றது பலத்தை தரக்கூடிய ஒரு தன்மை, மன தைரியம், ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியவர். அதே போல் உங்களுக்கு எங்கே பார்க்குறார்? லாபஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ லாபஸ்தானம் தான் லாபங்கள் ஈடேறக்கூடிய ஒரு தன்மை. உங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒரு மிக சுபிட்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை குரு பகவான் அள்ளி அள்ளி தரப்போகிறார். அப்போ அந்த விருச்சிக ராசிக்காரர் எங்கே கும்பிடலாம், யாரை கும்பிடலாம் அப்படின்னா, மருதமலை ஆண்டவரில் பாம்பாட்டி சித்தரை கும்பிட்றது ஒரு விசேஷமாகும்.
திருச்செந்தூரில் போனீங்கன்னா திருச்செந்தூரில் அங்கே சித்தர்கள், பல சித்தர்கள், பல அதாவது சுவாமி கோயிலை கட்டுறதுக்காகவே பல பேர் அங்கே இருந்த ஒரு அமைப்பு, அற்புதமான சித்தர்கள் அங்கே இருக்கிறாங்க. அதனால் திருச்செந்தூர் சுவாமியை போய் கும்பிட்டு வர்றது மிக மிக அற்புதமான ஒரு வழிபாட்டு முறை. இருக்கிறதே இன்னொரு விசேஷமான இடம் அப்படின்னா திருச்செந்தூர் கோயிலே குரு கோவில் தான். அதனால் குரு பகவான் வீட்டில் இருக்கக்கூடிய அற்புதமான இடம் திருச்செந்தூர். அதனால் திருச்செந்தூர் கோயிலில் போய் நீங்கள் சுவாமி தரிசனம் செய்வது யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய ஒரு காரணமாகும். அதனால் வழிபாட்டு முறை எங்கெங்கெல்லாம் நம்ம போகலாம், எப்படிலாம் நம்ம சாமி கும்பிடலாம், அப்போ இவங்களுக்கு சுகங்கள் கிடைக்கணும், வருமானம் எப்படி இருக்கும், வருமானம் பிறகு ரெண்டாம் அதிபதி எங்கே இருக்கிறார், ஏழாம் இடத்துல இருக்கிறார். அப்போது ரெண்டாம் அதிபதியாக இருக்கிற ஏழாம் இடத்துல இருக்கும்போது நண்பர்களால் நமக்கு வருமானத்தை கொடுப்பார். இப்போ நண்பர்கள், நமக்கு நண்பர்கள் வந்து இது வரைக்கும் நண்பர்கள் வந்து பாதகமாக இருந்தாங்க. ஏன்னா அவங்க விரையாதிபதியும் கூட, சுக்கிரன் ஏழாம் அதிபதி சுக்கிரன், 12ஆம் அதிபதி சுக்கிரன், அப்போ நிறைய விரயத்தை கொடுத்துருந்தாங்க. இப்போ நமக்கு ரெண்டாம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் அப்போது ஏழாம் இடத்துல இருக்க, அப்போ ஏழாம் அதிபதி மூலியமாக நமக்கு வருமானத்தை தரக்கூடியவர். இப்போ ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் எங்கே இருக்கிறாரு, ஏழாம் இடத்துல இருக்கிற. ஆழ் மனசில் நாம் எண்ணிய எண்ணங்கள் நண்பர்கள் கலத்திரம் மூலியமாக ஈடேறக்கூடிய ஒரு தன்மையை நமக்கு கொடுக்கும். இதெல்லாம் ஒரு சுப விசேஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை, சுபிட்சத்தை தரக்கூடியது. நீங்கள் என்ன பண்ணணும், நண்பர்களை உதாசீனப்படுத்தக்கூடாது. அதாவது நண்பர்களை நம்ம எப்போ உதாசீனப்படுத்துகிறோமோ அப்பயே நமக்கு இந்த வருமானம் போயிடும். அப்போ இந்த இடத்துல குரு பகவான் எப்போ வராரு, நமக்கு நண்பர் ஸ்தானத்துக்கு வரார், கலத்திர ஸ்தானத்துக்கு வரார். அப்போது நண்பர்கள் மூலியமாக நமக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை, வருமானங்கள் வரக்கூடிய தன்மை. அப்போ நம்ம நண்பர்களை எப்போ உதாசீனப்படுத்தாத அவங்க கூட நம்மளை சுபிட்சமாக இருக்கிறோமோ நமக்கு பாக்கியங்கள் வந்து சேரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதாவது வருமானங்கள் பெருகும், அதாவது சேவிங்ஸ் உயரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதனால் நேயர்களே, இந்த காலகட்டத்தில் நாம் மருதமலை அதாவது பாம்பாட்டி சித்தரை கும்பிட்றதும் திருச்செந்தூர் சென்று வழிபட்டு வர்றதும் யோகத்தையும் பாக்கியத்தையும் ஞானத்தையும் தைரியத்தையும் வீரத்தையும் கலத்தரத்தையும் பேரும் புகழும் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பயிற்சியாகும். அதனால் இந்த பயிற்சியை பயன்படுத்துங்கள். யோகமும் பாக்கியம் பலமும் இல்லம் தேடி வரக்கூடியதாக அமையும்.